கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேஸ்பால் என்ற ஒரு விளையாட்டு அமெரிக்கா எங்கும் பிரபலமாக விளையாடப்படுகிறது. அதிலே வெள்ளைக்காரர்கள் தான் ஆதி முதல் விளையாடுவார்கள். பலவிதமான விளையாட்டுக் குழுக்களை அமைத்து அவைகளுக்குள்ளே போட்டியும் நடத்துவார்கள். அப்படி மாநிலங்களுக்கிடையே பெரிய பெரிய டீம்கள் உண்டு. அவைகள்லாம் பணக்கார டீம்கள். அதில் விளையாடுகிறவர்களுக்கெல்லாம் அதிகமான சம்பளம் உண்டு. அப்படி ஒரு பிரபலமான விளையாட்டு நடக்கும்போது ஒரு டீமிலே ஒரு கருப்பர் இடம் பெற்றிருந்தார். அந்த டீம் விளையாட ஆரம்பிக்கும் போது சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவரை பரியாசம் செய்து கூச்சலிட்டார்கள். வெள்ளையர்கள் மட்டுமே விளையாட முடிந்த ஒரு விளையாட்டை ஒரு கருப்பினத்தவன் அந்த நிலையிலிருந்து விளையாடுகிறானே, அவனால் முடியாது, அவன் விளையாடக்கூடாது என்று கூச்சலிட்டார்கள். ஆனாலும் அவன் நேர்த்தியாய் விளையாடினான். எனவே அவர்கள் சற்று நேரத்தில் அமைதியானார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அவன் முக்கியமான ஒரு கேட்சை விட்டு விட்டான். உடனே அவரை பரியாசம் செய்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஓ என்று கத்தி, உன்னால் தான் முடியாது, நீ ஒரு கருப்பினத்தவன், நீ எப்படி விளையாட வரலாம் என்று கூச்சலிட்டார்கள். அவர் மிகவும் அவமானப்பட்டவராய் கூனி குறுகி அந்த விளையாட்டின் ஒரு ஓரத்திலே அவர் நின்று விளையாட ஆரம்பித்தார். அப்பொழுது அந்த அணியின் தலைவன் மிகவும் பிரபலமான ஒரு விளையாட்டு வீரன். அவன் அவருடைய அருகிலே சென்று அவருடைய தோள்களை தட்டி கொடுத்து, தைரியமாயிருங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று தெரிவித்தான். அதை பார்த்தவுடனே கூட்டம் மிகவும் அமைதியாகிவிட்டது. அந்த விளையாட்டின் மற்ற பகுதியிலே அந்த கருப்பினத்தவர் மிகவும் சிறப்பாக விளையாண்டு அந்த டீமுக்கு வெற்றியை தேடித் தந்தார். அப்பொழுது பத்திரிகைகள் அவரை சூழ்ந்து கொண்டு, நீங்கள் அவமானப்பட்ட போது உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் அவமானப்பட்டேன், ஆனால் என்னுடைய தோள்களிலே அவருடைய கைகள் பட்டவுடனே எனக்கு ஜனங்களிடமும் ஒரு அங்கீகாரம் கிடைத்து விட்டது, எனக்குள்ளும் ஒரு துன்பு வந்து விட்டது. ஏனென்றால் நான் தனியாக இல்லை, என்னை விட பிரபலமானவர், என்னை விட சிறந்தவர், அவர் என்னை தாங்குகிறார். இந்த நினைவுதான் எனக்கு புதிய உத்வேகத்தை கொடுத்தது. எனவே விளையாட்டின் மீதி பகுதியிலே நான் சிறப்பாக விளையாடினேன் என்று சொன்னார். ஆனால் இந்த உலகத்திலே அநேக நெருக்கடிகளை நாம் சந்திக்கும் போதெல்லாம், நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமோ என்று நாம் அங்கலாய்க்கும் போதெல்லாம் தேவனுடைய கரம் நம்மை அணைத்துக் கொள்கிறது. எல்லாரிலும் மேலானவர் நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த நினைவுதான் நமக்கு புதிய பலத்தை தருகிறது.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆம், நாம் ரட்சிக்கப்பட்டு உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். அது நம்மால் உண்டானதல்ல, கிறிஸ்து நம்மை அணைத்துக் கொண்டதினாலே, நம்மை நேசித்ததினாலே நாம் பெற்றிருக்கின்ற பாக்கியம். நாம் அவரோடு இருக்கிறோம், அவர் நம்மோடு இருக்கிறார். இந்த பாக்கியத்தை பெற்றவர்களாகிய நாம உலகம் நம்மை இகழ்ந்தாலும் தூஷித்தாலும் அதை குறித்து கவலைப்படாமல் தேவகுமார் நம்மை அணைத்துக் கொண்டார் என்ற நிச்சயத்தோடு நிச்சயத்தை நோக்கி நடப்போமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.